சமநாத். ஸோ ஒரு வழியாக இன்றைக்கி வந்து மந்த்லி எக்ஸ்பைரி முடிஞ்சிருக்கு. ஸோ லாஸ்ட் மந்த்லி எக்ஸ்பைரி அன்னையிலேருந்து இன்னைக்கு மந்த்லி எக்ஸ்பைரி அன்னைக்கு பார்க்கும்போது வந்து எக்ஸ்பைரி டு எக்ஸ்பைரி மந்த்லி எக்ஸ்பைரியில் பார்க்கும்போது இப்போ ஃபிஃப்டி டூ பாயிண்ட்ஸ் வந்து கம்மியாக வந்து முடிஞ்சு முடிஞ்சிருக்கு. ஸோ லாஸ்ட் எக்ஸ்பைரியில் பார்த்தீங்கன்னா twenty five thousand nine thirty சிக்ஸில் வந்து முடிஞ்சிருந்தது. இன்றைக்கி twenty five thousand eight eighty ஃபோரில். ஸோ ஃபிஃப்டி டூ பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஃபர்தராக இதனால் வந்துட்டு இது ட்ரெண்ட் ஏதாவது மாறுதா அப்படின்றத நம்ம சார்ட் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே மாதிரி அட்வான்ஸ் அண்ட் டிக்ளைன் பார்த்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ்டாக இருக்குது. இன்னொன்று வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட் நேற்று கூட நல்ல ஒரு பாசிட்டிவ்ல வந்திருக்கு. பட் நம்மளது வந்து கன்சிக்யூட்டிவாக வந்து இன்றைக்கி வந்து ஒரு நெகட்டிவ்ல வந்திருக்கு. ஸோ அதான் ஸோ அவங்களது முன்னேறுது, இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் பின்தங்குது. பார்ப்போம், எல்லாமே நம்ம அந்த டேட்டில் வந்து வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போவுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட தொடருவோம். ரிக்வஸ்ட்டு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து ஒரு வேறு வாட்ஸ்அப் குரூப் இதை ஷேர் பண்ணும்போது வந்து மற்றவங்களுக்கு அது வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இன்றைக்கி Nifty வந்து செவன்ட்டி ஃபோர் பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. Large cap fifty two points நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. Mid cap fifty seven point positive, small cap and micro cap seventeen and twenty nine பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்குது. So mid இது Nifty அண்ட் லார்ஜ் கேப் வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்குன்னா எக்ஸ்பைரி டே கொஞ்சம் ஹங்கமாக இருக்கும், அதனால் சொல்லலாம். அதே மாதிரி mid and small micro cap வந்து ஒரு பேலன்ஸ் நியர் ஒரு ஃப்ளாட் அப்படின்னா கூட வந்துட்டு ஒரு நெகட்டிவிட்டி இல்லாமல் வந்து முடிஞ்சிருக்குது. பார்க்கும்போது வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு டேர்ன் வந்து பாசிட்டிவ் சைடில் வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் காட்டுது. Bank Nifty ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட் தான் மைனஸில், Nifty I T two hundred and eleven point வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ அதர் செக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிஞ்ச செக்டர் வந்து ரியாலிட்டி வந்து one point six two percent வந்து நல்ல பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. டவுன் சைடில் பார்க்கும்போது Nifty medium minus eight point eight percent வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு நாலு செக்டர் பாசிட்டிவ்ல இருக்குது, மற்றதெல்லாம் நெகட்டிவ். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு மிக்ஸ்டு பெர்ஃபார்மன்ஸ் தான் இருக்குது. ஸோ ஒரே அடியாக நெகட்டிவும் இல்லாமல் ஒரே அடியாக பாசிட்டிவும் இல்லாமல் இல்லாமல் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம சார்ட்டில் வந்து என்ன மாதிரி இது ரெஃப்ளெக்ட் ஆகுதுன்றதை நம்ம ஃபர்தராக பார்க்கலாம். ஸோ ஐபிஓ டீட்டெயில் பார்த்துட்டு நம்ம ரெகுலர் மார்க்கெட்டு பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து சுதீப் சப் ஃபார்மா வந்துட்டு இன்றைக்கி வந்து subscription last day. So exact result வந்து நமக்கு நாளைக்கு தெரியும் எவ்வளோ சப்ஸ்கிரிப்ஷன் வந்து இருக்குன்றது. ஸோ ஃபார் பார்க்கும்போது வந்து ஃபைவ் எக்ஸ் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கு. ஸோ ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. நியர்லி ஃபைவ் வந்து ஃபைவ் எக்ஸ் வந்து இதுலேருந்தே வந்திருக்கு. இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வந்து டுவெல் எக்ஸு, கியூஐபியில் வந்து பெர்ஃபார்ம் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இதோட லிஸ்டிங் டேட் வந்து டுவெண்ட்டி எயிட்டில் வந்து ஷெட்யூல் ஆகிருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம Nifty பார்த்துடலாம். ஸோ Nifty பொறுத்த வரைக்கும் வந்து ஸோ தேர்டு கன்சிக்யூட்டிவ் டே வந்து நெகட்டிவ்ல வந்திருக்கு. பட் இது வந்து ரொம்ப நெகட்டிவாக எடுத்துக்க தேவையில்ல. ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து நியர் ஆல் டைம் ஹையில் வந்து நடக்குது. ஸோ இது வந்து நியர் ஆல் டைம் ஹை, ஒரு all time previous all time haiku ஒரு தேர்ட்டி பாயிண்ட்ஸ் கம்மியாக தான் போயிருந்தது. ஸோ எகைன் ஒரு ப்ராஃபிட் புக்கிங். இதோடைய சப்போர்ட் பார்த்தீங்கன்னா twenty five thousand four fifty வந்து இப்போ வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். நான் பல பல ஒரு ஒரு ஸ்விங் ஹை அந்த இடத்துல வந்திருக்கு. அதே மாதிரி லாஸ்ட் ஸ்விங் லோ கூட அந்த இடத்துல தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து நல்ல ஒரு இப்போ வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். ஸோ இதை பிரேக் பண்ணாத வரைக்கும் வந்து நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்லை. அதே மாதிரி Bank Nifty பார்க்கும்போது வந்துட்டு பழைய ஸ்விங் லோ வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணும். Fifty seven thousand four fifty இது வந்து நல்ல சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அடக்கி வாசிக்குது Bank Nifty பொறுத்த வரைக்கும். ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவ் விஷயம். ரொம்ப நெகட்டிவ் வராமல் அப்படியே வந்து ஒரு தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். ஹையஸ்ட் வெயிட்டேஜ் இருக்க செக்டர் அது. தென் வந்து Nifty ஐடி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நல்லா ஒரு சேனல் ஃபார்மேஷன் வந்திருக்கு. முதல்ல வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டி ஒரு சேனல் ஃபார்மேஷன் இப்போ வந்து நம்ம கிளியராக விசிபிளாக வந்திருக்கு. தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து இப்போ நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். அந்த சேனல் ரெசிஸ்டன்ஸாக வந்து தேர்ட்டி செவன் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ தேர்ட்டி நைன் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஒரு ரெசிஸ்டன்ஸ் அண்ட் டார்கெட்டாக இருக்கும். Then mid and small four hundred, இது mid cap one fifty, small cap two fifty இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ் அது. நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு இப்போ டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து நல்ல ஒரு மைனர் சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். மேஜர் சப்போர்ட் அப்படின்னாக்கா நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இது வந்து மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு மார்ஜினல் க்ரீனில் முடிஞ்சிருக்கிறது பார்க்கும்போது ஒரு ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து செகண்ட் டேர்ன் ஆர் அப்சைட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்றது. ஸோ ஓவரால் இந்தியன் மார்க்கெட் பார்க்கும்போது பெரிய அளவில் நெகட்டிவிட்டி எதுவும் தெரியல. ஒரு பாசிட்டிவ் டேர்னுக்கு வந்து எனி மூமெண்ட் வந்து திரும்பவும் வந்து பாசிட்டிவ்க்கு வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. தென் நம்ம பெரிய நான் யூஎஸ் மார்க்கெட் பார்க்கும்போது டவ் வந்து நேற்று டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் பாசிட்டிவ் முடிஞ்சிருக்கு. S&P five hundred வந்து hundred and two point and composite index Nasdaq composite index வந்துட்டு ஃபைவ் நைன்ட்டி எயிட் பாயிண்ட் வந்து பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ டவ் சார்ட் நம்ம கிளியராக பா என்ன சொல்லுதுனாக்கா forty seven thousand seven fifty வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஹெவியாக ஃபால் வந்தது. மல்டிபிள் டைமில் வந்து இங்கே வந்து நல்லா சப்போர்ட் எடுத்திருக்கு. இந்த டைம் இந்த இடத்துல நல்ல சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ லாஸ்ட்டாக ஒரு டூ செஷனில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு கன்சல்டேஷன் நடக்கலாம், இல்லைனாக்கா வந்து டேர்ன் பேக் ஆகிறது வாய்ப்புகள் இருக்குது. ப்ராபப்ளி வந்து கன்சல்டேஷன் ஆகலாம். ஏன்னாக்கா இந்த வாரத்தில் ரெண்டு நாள் அவங்களுக்கு லீவ் இருக்குது thanks giving டேக்காக. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு கன்சல்டேஷன் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கும் மார்க்கெட். ஏன்னா லீவ் மூடில் இருப்பாங்க. ஸோ கன்சல்டேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. தென் வந்துட்டு S&P five hundred இது பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்.
DOW மாதிரியே நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ எகெயின் வந்து இப்போ இதுவும் வந்து எகெயின் பாசிட்டிவாக டேர்ன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தென் வந்துட்டு NASDAQ composite index twenty two thousand two hundred வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட், அங்கிருந்து நல்லா வந்து டேர்ன் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இப்போ யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து நல்ல ஒரு கண்டினியூஸாக ஒரு ஃபால் வந்தது, ஒரு பெரிய ப்ராஃபிட் புக்கிங் முடிஞ்சிருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இங்கேருந்து வந்து ஃபர்தராக வந்து கன்சல்டேஷன் ஆகலாம், இல்லைனாக்கா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. தென் நம்ம நாலு ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா? எஃப் அண்ட் ஓவில் வந்து கெய்னரில் ஒரு டாப் இருக்க ரெண்டு, லூசிங் சைடில் இருக்க டாப்பில் ரெண்டு பார்ப்போம். அந்த வகையில் கெய்னரில் வந்து ஏபி கேபிட்டல், ஐஐஎஃப்எல் பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடு வந்து Adani enterprises and Indraprastha gas. So இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஏபி கேபிட்டல் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சேனல் ஃபார்மேஷன் வந்து ஒரு நீட்டாக வந்து அப்படியே ட்ராவல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் பர்சன்ட் இது வந்து நல்ல பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. பட் இது வந்து வித்தின் the சேனலுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ சேனலுக்குள்ளேயே நல்ல ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ ஓவராலாக நெகட்டிவிட்டி எதுவும் கிடையாது. த்ரீ டுவெண்ட்டின்றது ஒரு சப்போர்ட்டாக இந்த சேனல் பாட்டம் வந்து ஒரு ரெஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது த்ரீ ஃபிஃப்டி வந்து சேனல் ரெசிஸ்டன்ஸாக இப்போதைக்கு இருக்கும். ஸோ நல்ல ஒரு சேனல் மாதிரி நல்ல சூப்பராக வந்து இந்த ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு அப் சைடில். தென் வந்துட்டு ஐஐஎஃப்எல். ஸோ ஐஐஎஃப்எல் பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே இந்த இந்த இடத்துல அட்ரஸ் பண்ணியிருந்தோம். நம்ம பண்ணிட்டு நல்ல ஒரு ப்ராக்ரஸ் ஆனது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் ஃபார்ட்டி வந்து நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்து கீழே வந்தது. Nifty ஒரு நாலு நாளாக கீழே வந்துட்டுருக்கு. அது இந்த ஸ்டாக் கீழே வந்தது. இப்போ ஃபோர் ஃபார்ட்டியில் சாரி ஃபைவ் ஃபார்ட்டியில் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் எடுத்திருக்கு. இன்றைக்கி மட்டும் three point eight four percent வந்து பர்சன்டேஜ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் பொசிஷன் கொடுத்துருக்கு. ஸோ இந்த இது வந்து ஃபைவ் ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நல்லா வந்து மேலே போக ஆரம்பிக்கும் சான்சஸ் இருக்குது. தென் வந்து அதானி என்டர்பிரைசஸ் இது பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நல்ல கொஞ்சம் ஒரு டவுன்ஃபாலில் தான் இருக்குது. வர வேகம் பார்த்தோம்னாக்கா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் கூட வரதுக்கு சான்சஸ் இருக்குது. டூ ஃபிஃப்டி வந்து ஒரு மைனர் சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். பட் ஒரு மேஜர் சப்போர்ட் அப்படின்னாக்கா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், இந்த டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி இந்த ரேஞ்ச் வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணுறதுக்கு ஆக்ட் ஆகும். ஸோ இன்னும் இன்சைடு வரதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கிறது. தென் வந்து இந்திரபிரஸ்தா கேஸ். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேனலில் ஃபார்ம் ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ சேனல் நல்லாவே பிரேக் ஆகிருக்கு. ஸோ இதோடைய சப்போர்ட் வந்து ஒன் எயிட்டியில் இருக்குது. ஸோ இந்த நாலு ஸ்டாக் ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒன் கேஸ் ஏதாவது கன்சிடர் பண்ணுறதா இருந்ததுனாக்கா நீங்கள் ரொம்ப ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க. ஸோ வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன் செகண்ட் ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until bye, thank you.